ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தஞ்சாவூரில் இருக்க Rajali Birds Park பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே நீங்கள் போயிருக்கீங்களா என்னன்னு தெரியாது. போகாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபோர் ஓ கிளாக் கிட்டே போயிருந்தோம். இங்கே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து க்ளோஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணி கிளம்புனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் எங்களுக்கு அந்த டைமே வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. இங்கே உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் நம்ம உள்ளே போனோடனே வந்து ஸ்பீனச் கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஆஸ்ட்ரிச் இருக்கிறதுனால ஆஸ்ட்ரிச் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ரொம்ப இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்பீனச் கொடுக்குறாங்க. அந்த ஸ்பீனச்சை பார்த்தோன்னே இந்த ஆஸ்ட்ரிச் எவ்வளோ வேகமாக வருது. நான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நெருப்புக்கோழியை நான் நேரில் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம வீடியோஸில் பார்க்குறது தான், மற்றபடி நேரில் பார்த்ததில்ல. இவ்வளோ பெருசாக இருக்குமா அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு. அந்த ஸ்பீனச்சை அது பா கொடுத்தோன்னே அது ரொம்ப அழகாக வந்து சாப்பிட்டுச்சு. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க, லிமிட்டெட் ஃபுட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வச்சுருந்தாங்க. ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. எந்த ஒரு ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ரெண்டு ஆஸ்ட்ரிச் வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்பீனச் கொடுத்துட்டு நாங்கள் அதோட அடுத்த பேர்ட்ஸ் பார்க்கறதுக்கு நாங்கள் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புறா வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. புறாவில் வந்துட்டு அது என்ன எந்த நாட்டு புறா அப்படின்ட்டு வந்து கீழே போர்டில் வந்து பேர் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து புறாலாம் ரொம்ப வந்து க்ளீன் இல்லாமல் இருந்துச்சு. அந்த இடமுமே வந்து க்ளீனாக இல்லை, ஸ்மெல் வந்துச்சு. இன்னொன்று வந்துட்டு புறா கொஞ்சம் ரெண்டு மூணு புறாலாம் வந்து கொஞ்சம் டிசீஸ் வந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நீட் அண்ட் க்ளீன் இல்லை. திறந்த புதுசு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் சரியில்லை இந்த புறா வகைகளில். மற்றபடி மற்ற எல்லாம் மெயின்டெனன்ஸ் சூப்பராக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா லவ் பேர்ட்ஸ் தான். இதுக்கு வந்து ஒரு கூண்டில் வந்து தனியாக இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுக்கும் லிமிட்டட் ஃபுட் கொடுத்துருந்தாங்க. அங்கே போயிட்டு கையை நீட்டினோடனே போதும், அழகாக எல்லா லவ் பேர்ட்ஸுமே வந்து அழகாக கையில் வந்து உட்காந்துருச்சு. எனக்கு வந்து லவ் பேர்ட்ஸ்னால் பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். Because வந்து நான் சின்ன வயசில் வந்து நான் வளர்த்துருக்கேன், அதனால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு இந்த வெரைட்டிஸ் தான் தெரியும். இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குமா அப்படிங்கிறது அங்கே போய் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப அழகழகாக இருந்துச்சு எல்லாமே. இங்கே போனீங்க அப்படின்னா நம்ம நம்ம ரிலாக்ஸ், ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கலாம். மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு இந்த இடத்துக்கு போயிருக்கும் போது. அதுவும் சின்ன பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா இன்னும் வந்து ரிலாக்ஸாக வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருந்திருப்பாங்க. ஃபலிஷா வந்து லவ் பேர்ட்ஸ் மட்டும் கையில் வச்சுருந்தாங்க. அதுக்கே பயந்து பயந்துட்டு தான் இருந்துச்சு. ஃபலிஹான் ஒரு பக்கம் வச்சுருந்தாரு. நுஹான் வந்துட்டு வச்சிக்கவே இல்லை, எல்லாத்தையும் வந்து விரட்டி விரட்டி அடிச்சிட்டு இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து கைடன்ஸ்க்காக நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா பேர்ட்ஸ் எதுவும் வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. இது வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்து சூப்பராக வந்து வச்சு செட் பண்ணி வச்சுருந்தாங்க இடம். இங்கே வந்து க்ளீனாக இருந்துச்சு, இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சு உள்ள. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு மெயின் என்ன அப்படின்னா வந்து அது மெயின்டெனன்ஸ் பண்ணுறது தான். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இருக்கும். அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க கைடன்ஸ்க்காக. ஸோ அவங்கள பார்த்தாலே பல குருவி வந்துட்டு கீழே இறங்கி வந்துடுது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து கோழி வகைகள் தான். இந்த மாதிரி கோழியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது நான் அங்கே போய் தான் பார்த்துக்கிட்டேன். இந்த கோழி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதோட ஹேரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அது பேர் என்னன்னு தெரியல, நான் படித்தேன், பட் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த கோழிலாம் நார்மலாக நம்ம இங்கே பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு காமிச்சது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த ஹேர் கட்லாம் செம்மையாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. நுஹான் பார்த்துட்டே நின்றுச்சு அந்த கோழியை.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வாத்து. வாத்து வந்து ஒரு சில வாத்து வந்து இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல. இன்னொரு வாத்துலாம் வந்து தனியாக வந்து வெளியில் விட்டுருக்காங்க, வச்சு நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. மேபி இது வந்து பழகிறதுக்காக வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. நிறையா பேர்ட்ஸும் வந்து பழகிறதுக்காக தனியாக வச்சுருக்காங்க கூண்டுக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த வாத்து, இது இந்த வாத்து பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. பட்டு பிளாக் கலரில் இருக்குது. நான் ஒயிட் வாத்து தான் நான் பார்த்துருக்கேன், அந்த வாத்து பார்த்தது கிடையாது. ஸோ இதையும் நான் அங்கே தான் பார்த்துருந்தேன். பேர்ட்ஸுக்கும் வாத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா தினை கொடுத்தாங்க. நான் போய் கையை நீட்டினதுமே போதும், அவ்வளோ அழகாக வந்து சாப்பிட்டுச்சு. திருப்பி திருப்பி அது பண்ணணுன்ட்டு தான் தோணுச்சு, கொடுக்கணுன்ட்டு. பட் அங்கே வந்து லிமிட்டட் ஃபுட்டுங்கிறதுனால அது ஒரு மைனஸாக இருந்துச்சு அந்த இடத்துல. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நுஹானுக்கு ஃபலிஹானுக்கு ஃபுட்டு தரோம் அப்படின்ட்டாங்க. அதனாலே வந்துட்டு சாரி ஃபஸ்ட்டு எனக்கு சார்பாக கொடுத்ததுக்கு நுஹான் சார்பான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் வாங்கி வந்து திருப்பி நான் வந்து ஃபுட்டு கொடுத்தேன் அந்த வாத்துக்கெலாம். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு எல்லாமே. இப்போ தான் குட்டி பிள்ளை இருக்குது, எல்லாம் குஞ்சாக தான் இருந்துச்சு எல்லாமே. இதெல்லாம் வந்து நல்லா தான் பராமரிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஓரளவு ஓகே தான். பட் அந்த புறா தான் கொஞ்சம் வந்து எல்லாமே டிசீஸ் வந்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டா ராபிட்டா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கன்ஃபியூஸான தருணம் தான் இது. இங்கே வந்து போர்டும் இல்லாதனால வந்துட்டு ரேபிட் மாதிரி தெரியுது, ரேட் மாதிரியும் தெரியுது. அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அப்புறமா தெரியுது இது வந்து ரேட்டு அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம சைடில் வந்துட்டு ரேட்லாம் வந்து கருப்பு கலரில் தான் நான் பார்த்துருக்கேன். பட் இந்த மாதிரி கலர் கலராக பார்த்ததில்லை ஒயிட்டில். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரேபிட். ரேபிட்லேயும் வந்து எல்லா ரேபிட்டும் கலர்ஸாக வந்து எல்லாமே ஒன்றா தான் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஆமை வச்சுருந்தாங்க. ஆமை வந்து யூஸ்வலாக நம்ம வந்து டிவியில் பார்க்குறது தான். ஸோ நேர்லையும் இப்போ தான் நான் வந்து நேரில் பார்த்துருக்கேன். பட் வந்து ரொம்ப கிட்ட பார்த்தது அப்படின்னா வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன்.
அப்புறம் மெயின் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய பேர்ட்ஸ் தான். இதுக்குள்ளே எப்படா போவோம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து அதை தான் வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது இந்த பேர்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சன்ஃப்ளவர் சீடு இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே கொடுக்குறாங்க, ஃபுல்லாக சீடோடயே கொடுக்குறாங்க. அதை வந்து அந்த பேர்ட்ஸ் அவ்வளோ அழகாக உரித்து சாப்பிடுது. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மே நார்மலாகவே பேரட்னா எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம கையில் வந்து உட்காந்துருக்கு அப்படிங்கும் போது இன்னும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்னு சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு அன்றைக்கி. அவ்வளோ ஹாப்பினஸ், எல்லாருமே வந்து ரொம்பவே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம் அன்றைக்கி.
இங்கே வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறது வந்து ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அன்றைக்கி. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். ஃபேமிலியோடு போனீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். பசங்களையும் கூட்டிகிட்டு போங்க. நம்ம சைடு இருந்தாலும் சரி, நீங்கள் தஞ்சாவூர் சைடு இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த பார்க் பற்றி தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக அழைச்சிட்டு போங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். பசங்களை மறக்காமல் கூட்டிகிட்டு போங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளி வந்து என்ன தான் சொல்லுதுன்னு தெரில, எங்கள் அத்தா காதில் ரொம்ப நேரமாக சுரண்டிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த பஞ்சவர்ண கிளி தான் ரொம்ப அங்கே வந்து மோஸ்ட் ஃபேவரேட்டாக தெரிஞ்சது. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய கிளி நம்ம பார்த்தது கிடையாது, வெளிநாட்டில் பார்த்துருக்கேன்.
ஸோ இது பார்த்தது இல்லைங்க. ஸோ அது வந்துட்டு கீழே இறங்கவே இல்லை. அங்கே கைடன்ஸ்காரவங்க வந்தால் மட்டும்தான் அவங்க கிட்டே வருது, மற்றபடி மேலே தான் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அவங்க வந்ததை பார்த்துட்டு கீழே இறங்குனதுனால வந்துட்டு நாங்கள் ஒரு ஒருத்தவங்களும் இங்கே தாங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி கை மாற்றிட்டு இருந்தோம். அந்த சமயம் தான் வந்து அண்ணங்கிட்டே இருந்துச்சு.
கொஞ்சம்
ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஏன்னா அந்த பறவை வந்து அதுக்கப்புறம் வந்து கீழே நிற்கலை, பறந்துருச்சு. அதோட நாங்கள் ஃபோட்டோ மட்டும் தான் எடுக்க முடிஞ்சிச்சு, வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் நாங்கள் கிளம்பியாச்சு. ஒரு மணி நேரம் போதும் அங்கே போய் நின்று பார்க்குறதுக்கு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இடமும் சரி எல்லாமே சரி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கேஃப்மெலோ அப்படின்னு இங்கே வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக வந்திருந்தோம். சும்மா லைட்டாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
அங்கே பார்த்தீங்கன்னாலும் நுஹானுக்கும் ஃபலிஹானுக்கும் வந்து வால் தாங்க முடியலை. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும் எப்போதுமே. ஸோ அதை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து மாலுக்கு போயிருந்தோம். மாலுக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு அதோட நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ஹோட்டல் இருக்கு இல்லையா, ஆனந்த பவன். ஸோ அங்கே போய் சாப்பிட்டுட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.